ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேச வேண்டிய இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். அப்படி பேசாமல் இருந்தால் அதோட பாதிப்பு உங்களுக்கு தான். எப்படின்னு சொல்கிறேன்னு கேளுங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா, அப்போது நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் செலக்ட் ஆகுதீங்க. ஆனால் நீங்கள் ரைட்டிங் டெஸ்ட்லாம் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணி வந்துட்டீங்க. ஆனால் இன்டர்வியூவில் உங்களுக்கு பேச தயக்கம். அப்படி பேச தயக்கமாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த வேலை கிடைக்காம போயிடுது. ஸோ நீங்கள் அந்த இடத்துல உங்களோட பயத்தெல்லாம் நீக்கிட்டு தைரியமாக போல்டாக நீங்கள் தெரிஞ்ச லாங்குவேஜில் பேசியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்போவே வேலை கிடச்சிருக்கும். நீங்களும் லைஃப்பில் செட்டில் ஆகிருக்கலாம். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோன்னா பயத்தால் நம்ம அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். அதாவது அவங்க நம்ம அவங்க கேட்குற கொஸ்டின் நம்மளுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவோம், அதற்கு பதில் சொல்லதுக்கு பயந்து போய் என்ன செஞ்சுருவோம், கரெக்டான பதிலை சொல்லாமல் ஒரு விதமான நடுக்கம் வந்து நம்மளை வந்து என்ன செஞ்சிடும், க்ளோஸ் பண்ணிடும். ஸோ அதனால் நம்ம அந்த இன்டர்வியூவில் நம்மளால் என்ன செய்ய முடியாது, செலக்ட் ஆக முடியாது. ஸோ நம்ம எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல கண்டிப்பாக அவசியமாக நீங்கள் பேசியே ஆகணும். அப்படி பேசலைன்னா அதோட பாதிப்பு உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் அப்போ பேசியிருந்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஸோ அதனால் வேலைன்னு இல்லை, நீங்கள் எந்த விஷயத்தினாலும் சரி பேசக்கூடிய இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பேசணும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.